சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இஸ்ரேலுடனான போரச்சம் காரணமாக லெபனானை விட்டு வெளியேறுமாறு குடிமக்களை 7 நாடுகள் வலியுறுத்தல், அழிவை அச்சுறுத்துபவர்கள் அழிவுக்கு தகுதியானவர்கள் என ஈரானுக்கு இஸ்ரேலிய அமைச்சர் செய்தி, பணைய கைதிகளை மீட்க தாமதப்படுத்தும் நெதன்யாகு கொந்தளிக்கும் இஸ்ரேலியர்கள், சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைத்துள்ள ஈரான் அதிபர் தேர்தல், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் லெபனான் போர் பதற்றமானது உச்சத்தினை எட்டியுள்ள நிலையில் இஸ்ரேலுடனான போர் அச்சம் காரணமாக லெபனானை விட்டு வெளியேறுமாறு அங்குள்ள குடிமக்களை 7 நாடுகள் வலியுறுத்துகின்றன. America, England, Jordan, Russia, Ireland உள்ளிட்ட மேலும் 5 நாடுகள் தங்கள் குடிமக்களுக்கு லெபனானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளன. லெபனானுக்கு அனைத்து பயணங்களுக்கும் எதிராக FCDOவும் அறிவுறுத்துகிறது என்று வெளியுறவு பொது சுகாதார மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. லெபனானுக்கான ரஷ்ய தூதர் அலெக்சாண்டர் டுடஹோவ் நாட்டின் நிலைமை சுமூகம் ஆகும் வரை காத்திருக்குமாறு ரஷ்யர்களை வலியுறுத்தியுள்ளார். இப்போது கடுமையான பயத்திற்கு எந்த காரணமும் இல்லை என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் ராஜதந்திர பணி தொடர்ந்து இயங்குகிறது மற்றும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அமல்படுத்தியவாறு உள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார். ஐரிஷ் வெளியுறவு அமைச்சகம் லெபனானின் சில பகுதிகளுக்கு அனைத்து பயணங்களுக்கும் எதிராக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது நாட்டிலுள்ள ஐரிஷ் குடிமக்கள் தீவிர எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வலியுறுத்தப்படுகின்றது. ஜோர்டான் வெள்ளிக்கிழமை தனது குடிமக்களுக்கு லெபனானுக்கு செல்ல வேண்டாம் என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. பலஸ்தீனிய குழுவான ஹமாஸின் தாக்குதலை தொடர்ந்து அக்டோபரில் இருந்து 37,800 பேரை கொன்ற காசா பகுதி மீதான கொடிய தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்து சென்றதால் லெபனான் குழு ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலிய படைகளுக்கு இடையே எல்லை தாண்டிய தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலுடனான லெபனானின் எல்லையில் பதற்றங்கள் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே லெபனான் தாக்கப்பட்டால் அழிக்கும் போரை ஈரான் எச்சரித்துள்ளதால் ஈரானும் அழிவுக்கு தகுதியானது என்று இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்துள்ளார். அழிவை அச்சுறுத்தும் ஆட்சி அழிக்கப்பட தகுதியானது என்று அவர் எக்ஸில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். லெபனானில் இருந்து இஸ்ரேல் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதை நிறுத்திவிட்டு அங்கிருந்து வெளியேறாவிட்டால் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இஸ்ரேல் முழு பலத்துடன் செயல்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். லெபனானில் இஸ்ரேல் ஒரு முழு அளவிலான இராணுவ ஆக்கிரமிப்பில் இறங்கினால் அழிக்கும் போர் ஏற்படும் என்று ஈரானின் ஐநா பணி கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்திருந்தது. ஈரானிய மிஷன் அத்தகைய போரில் எல்லா எதிர்ப்பு முனைகளின் முழு ஈடுபாட்டுடன் அனைத்து நடவடிக்கைகளும் தயாராக உள்ளன என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை காசாவிலிருந்து 1,15,000 பலஸ்தீனியர்கள் போரின் போது எகிப்துக்கு தப்பிச் சென்றுள்ளனர் என அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கையில் பல ஆயிரம் நோய்வாய்ப்பட்ட மற்றும் காயமடைந்த பலஸ்தீனியர்கள் மருத்துவ ரீதியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர் என்று கெய்ரோவில் உள்ள பலஸ்தீன தூதரகத்தை மேற்கோள் காட்டி வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. மீதமுள்ளவர்கள் வெளிநாட்டு தூதரகங்களின் உதவியுடன் அல்லது ஒரு தனியார் எகிப்திய பயண நிறுவனம் மூலம் எகிப்தை அடைந்தனர். அவர்கள் வெளியேறுவதற்கு ஒருங்கிணைக்க பெரிய தொகைகளை வசூலிக்கிறார்கள் என்று வாஷிங்டன் போஸ்ட் மேலும் தெரிவித்துள்ளது. பெரும்பாலானவர்கள் சட்டப்பூர்வ அந்தஸ்து இல்லாமல் வேறு எங்கும் செல்ல முடியாத நிலையிலேயே இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டெல் அவிவ் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பல நகரங்கள் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் அவரது தீவிர வலதுசாரி அமைச்சரவைக்கு அவர்களின் கொள்கைகள் தொடர்பாக சரியான தீர்மானம் இல்லாததால் கோபத்தில் இருக்கும் இஸ்ரேல் மக்கள் இவர்களின் ஆட்சிக்கு எதிரான போராட்டங்களுக்கு முடிவே இல்லாமல் தொடர்ந்தும் மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் உட்பட ஆர்ப்பாட்டக்காரர்கள் சனிக்கிழமை அன்று நடைபெற்ற கைதிகளின் இடமாற்றம் தொடர்பான பலஸ்தீனிய எதிர்ப்புடன் உடனடி உடன்பாட்டை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் திட்டமிட்ட உடன்படிக்கையை சீர்குலைக்கும் நெதன்யாகுவின் முயற்சியை தடுக்குமாறு இஸ்ரேலிய இராணுவ தளபதிகளையும் போராட்டக்காரர்கள் கேட்டுக்கொண்டனர். ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களின் வடக்கில் உள்ள பாதுகாப்பின்மைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் அல் ஜலீல் அலியாவின் பிரதான வீதியை தடுத்து போராட்டங்களில் ஈடுபட்டனர். சியோனிச ஆட்சி காசா பகுதியில் அதன் இனப்படுகொலை போரை தொடங்கியதிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் இத்தகைய எதிர்ப்புகள் பொதுவானதாகிவிட்டன. இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பங்கள் நெதன்யாகுவின் கீழ் உள்ள சியோனிச ஆட்சியை தங்கள் குழந்தைகளை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டி தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தினமும் பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களை நடாத்தி வருகின்றனர். காசாவில் பலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களால் சிறைபிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பத்தினரால் சனிக்கிழமை ஆர்ப்பாட்டங்கள் நடாத்தப்பட்டன. குடும்பங்கள் தங்கள் அன்புக்குரியவர்களின் இழப்பால் மிகவும் கோபமாக உள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தை முடிக்க நெதன்யாகு மீது அழுத்தம் கொடுக்க அனைத்து இஸ்ரேலியர்களும் தெருக்களுக்கு வருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று சிறைபிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் ஒரு அறிக்கையில் அறிவித்துள்ளன. மேலும் நெதன்யாகுவின் அரசாங்கம் வடக்கில் இன்னுமொரு போர் முனையை திறக்க உள்ளது என்றும் இது நடந்தால் சிறைபிடிக்கப்பட்டவர்களுடன் மீண்டும் இணைவதில் நம்பிக்கை இல்லை என்றும் குடும்பத்தினர் வலியுறுத்தினர். இதற்கிடையில் இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் யைர் லபிட் நெதன்யாகு ஆட்சியை கவிழ்க்க பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் குழுக்களுடன் தொடர்பில் இருப்பதாக கூறினார். நெதன்யாகுவின் அமைச்சரவையில் இருந்து விடுபட லிகுட் கட்சியின் உறுப்பினர்கள் உட்பட பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன என்று அவர் சனிக்கிழமை மாலை தெரிவித்ததாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலை காப்பாற்ற நெதன்யாகுவின் அமைச்சரவையை கவிழ்ப்போம் என்று வலியுறுத்திய அவர், சிறைபிடிக்கப்பட்டவர்களை விடுவிப்பது மற்றும் வடக்கு பகுதியை அமைதிப்படுத்துவது தொடர்பான உடன்பாட்டை எட்டுவதற்காக காசாவில் போரை நிறுத்துவதற்கு ஆதரவாக இருப்பதாக கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கடுமையான வலதுசாரி இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்குவிர் பலஸ்தீனிய கைதிகள் தலையில் சுடப்பட வேண்டும், இது சட்டமாகும் வரை நாங்கள் அவர்களுக்கு வாழ சிறிது அவகாசம் கொடுப்போம் என்று பலஸ்தீனியர்கள் மீதான தனது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளார். இதன்படி அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் கைது செய்யப்பட்ட 10,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் கொடூரமான சித்திரவதைகளை அனுபவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஈரான் அதிபர் தேர்தல் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்த நிலையில் புதிய அதிபர் தெரிவு செய்வதற்கான தேர்தல் அந்நாட்டில் இடம்பெற்றுள்ளது. அதிபர் தேர்தலில் கடும்போக்காளர் சயீத் ஜலீலிக்கும் மிதவாத வேட்பாளர் மசூத் பெசஷ்கியனுக்கும் இடையில் கடும் போட்டி நிலவுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுவரை 19 மில்லியன் வாக்குகள் எண்ணப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதில் பழமைவாத முகாமில் பிளவு ஏற்பட்டிருக்கும் நிலையில் 69 வயதான சீர்திருத்தவாதியான மசூத் பெசஷ்கியான் வெற்றி வாய்ப்பை எதிர்பார்த்துள்ளார். இதுவரை வெளியாகியுள்ள பெறுபேறுகளுக்கு அமைய பெசஸ்கி முன்னிலையில் உள்ளார். அவர் இதுவரை 8.3 மில்லியன் வாக்குகளை பெற்றுள்ளார். அத்துடன் வேட்பாளரான ஜிலாலி 7.2 மில்லியன் வாக்குகளை பெற்றுள்ளதாக ஈரான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் அதிபர் தேர்தலில் போட்டியிட அந்நாட்டு நீதித்துறை தலைவர் இப்ராஹிம் ரைலி உட்பட 7 பேர் தெரிவு செய்யப்பட்டனர். தற்போதைய அதிபர் ஹசன் டூஹானிக்கு நெருக்கமானவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இப்ராஹிம் ரைலி உட்பட அந்நாட்டின் அணுசக்தி துறையின் முன்னாள் ஆலோசகர் சஜீத் ஜலீல், முன்னாள் தளபதி மோசின் ரேசாய், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அலி ரசா யஹானி, தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் அமீர் ஹூசைன் காஜிஸ்தி, அந்நாட்டு மத்திய வங்கியின் தலைவர் அப்துல் நசீர் ஹிம்மதி, மிதவாத வேட்பாளர் மசூத் பெசஸ்கியனி ஆகியோர் இந்த தேர்தலில் போட்டியிட்டுள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.